Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். நீங்கள் இதில் எதில் செய்யுதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஜவ்வரிசியை கொண்டு தான் அதை செய்தேன். இதுக்கு வந்து நான் சின்ன கப்பில், நம்ம வீட்டில் எந்த கப் இருக்கோ, டம்ளரோ கிண்ணமோ எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். அதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் 1 ஹவராவது ஊற வைக்கணும். அதிகபட்சம் வந்து நீங்கள் நைட்டு கூட ஊற வச்சு காலையில் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. இதுக்கு வந்து நெய்யே தேவையில்லை. ஆனாலும் நான் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நெய். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி. திருநெல்வேலி அல்வா விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஜவ்வரிசி தேவை, சர்க்கரை தேவை, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம கலர் சேர்க்கவே இல்லை. நான் சர்க்கரையே கேரமல் பண்ணி தான் நான் அதை செய்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்யறது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.